யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி காமாட்சி விளக்குக்கு பொட்டு வைப்பது எப்படி அப்படிதாங்க நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு காமாட்சி விளக்கு கீழ்ப்பகுதியில் பொட்டு முதல்ல வைங்க. செகண்டு இந்த சைடு, அடுத்து இந்த சைடு, அடுத்து இந்த கைப்பகுதி, இந்த கைப்பகுதி. மொத்தம் பன்னிரெண்டு பொட்டு வரணுங்க. மொக்க மொத்தத்தில் வந்து பன்னிரெண்டு பொட்டு வரணும். ஒன்று காமாட்சி அம்மன் கால் பகுதி ஒன்று, அடுத்து கைப்பகுதி, அடுத்து இந்த பக்கம் கைப்பகுதி, அப்புறம் தலைப்பகுதி, அடுத்தது கோபுர பகுதி. மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து ஆச்சுங்களா? பன்னிரெண்டு பொட்டு வரணும். பேக்கில் இந்த அம்மனுக்கு கீழ்ப்பகுதி, கால் பகுதி ஒரு பகுதி, மேலே தலைப்பகுதி, மொத்தம் பன்னிரெண்டு பொட்டு வரணும். இப்படி வச்சு முறையாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கீழ்ப்பகுதியில் பொட்டு முதல்ல வச்சுட்டோம். செகண்டு திரி ஏற்றுற பகுதி, அடுத்தது கால் பகுதி, அடுத்து இங்கே கால் பகுதி, இங்கே கைப்பகுதி, அடுத்து நெக்ஸ்ட் கைப்பகுதி, அடுத்து தலைப்பகுதி, அடுத்து கோபுர பகுதி. பேக்கில் கால் பகுதி, தலைப்பகுதி, அடுத்து சைடில் இந்த டிசைனுக்கு அழகாக இப்படி வச்சு விடுங்க. இப்படி தாங்க பன்னிரெண்டு பொட்டு கரெக்டாக இந்த காமாட்சி விளக்குக்கு பன்னிரெண்டு பொட்டு தாங்க முறை. இப்படி தான் பொட்டு வைக்க வேண்டும். நன்றி. இந்த காமாட்சி விளக்குங்க யாருமே துலக்கிட்டு துணி போட்டு யாரும் துடைக்காதீங்க. ஏன்னா துணி போட்டு துடைச்சவங்க நிறைய பேர் பார்த்தேன், அவ்வளோ சரியாக வரல. இப்போ இது தொலை இது பா இது கழுவி முடித்த உடனே கொஞ்சம் சாய்ச்சி வச்சிங்கனாலே தண்ணியெல்லாம் வந்து இருந்துடும். அது தண்ணி இருந்த உடனே அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சு நீங்கள் பொட்டு வச்சதுக்குள்ளே அது காஞ்சிரும். ஃபேன் காற்று வச்சு லைட்டாக காஞ்சிரும். நீங்கள் அப்படியே வச்சு பொட்டு வச்சு நீங்கள் அழகாக பண்ண நல்லாயிருக்கும். இன்னொன்று, மழை நீர் வரும்போது நீங்கள் தண்ணி சேமித்து வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் சாதா தண்ணியில் கழுவிட்டு மழை நீரை சும்மா ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து கூட நீங்கள் கழுவும் போது விளக்கு எப்பயுமே அந்த நிறம் மாறாமல் பளிச்சுன்னு இருக்கும். நன்றி.